யானை எலும்பன் மற்றும் மாயா தொப்பி. ஒரு பெரிய காட்டில் யானை எலும்பன் வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்ப நல்லவன், ஆனா கொஞ்சம் மறதி அதிகம். ஒருநாள் காலையில் எலும்பன் எழுந்து சொன்னான், இன்னிக்கு நான் ரொம்ப புத்திசாலி யானை மாதிரி நடக்க போறேன். அவனோட நண்பர்கள் குரங்கு கிச்சா, முயல் முத்து, கிளி பச்சை எல்லாரும் சிரிச்சாங்க. நீ மறதி யானைதானே, மாயா தொப்பி. அந்த நாள் காட்டுக்கு ஒரு மந்திரவாதி வந்தார். அவர் வைத்திருந்தது ஒரு மாயா தொப்பி. மந்திரவாதி சொன்னார், இந்த தொப்பி போட்டா நீங்க நினைச்சதை உடனே செய்வீங்க. எலும்பன் கண்ணு ஜொலிச்சது. ஐயோ, இதை போட்டா நான் மறக்கவே மாட்டேன். அவர் தொப்பியை எலும்பனுக்கு கொடுத்தார். தொப்பி போட்ட எலும்பன் தொப்பி போட்டதும் எலும்பன் சொன்னான், நான் இப்போ சூப்பர் யானை. ஆனா ஐந்து நிமிஷத்துக்கு பிறகு இந்த தொப்பி எங்க? அது அவன் தலையிலேயே இருந்தது. குரங்கு கிச்சா சிரிச்சது. தொப்பி போட்டே மறந்துட்டியே. குழப்பம் மேல குழப்பம். எலும்பன் நினைச்சான், தொப்பி இருந்தா எல்லாம் சரி. அவன் சொன்னான், எனக்கு வாழைப்பழம் வேணும். உடனே வாழைப்பழ மழை. முயல் முத்து குதிச்சது. ஐயோ, காட்டு முழுக்க வாழைப்பழம். கிளி பச்சை கத்தினது. பச்சை நிறைய வாழைப்பழம். எலும்பன் சிரிச்சான். ஆனா அவன் சொன்ன அடுத்த வார்த்தை, எல்லாம் சரி ஆகணும். பூம்! வாழைப்பழம் எல்லாம் யானை தலைக்கு மேலே விழுந்தது. காட்டுக்குள் ஓட்டம். எல்லா விலங்குகளும் ஓடினாங்க. எலும்பன் ஓடும்போது சொன்னான், ஏன் எல்லாரும் ஓடுறீங்க? கிச்சா சொன்னான், நீ பேசுறதால தான் உண்மை புரிந்தது. அப்போ மந்திரவாதி திரும்ப வந்தார். எலும்பா, தொப்பி மந்திரம் இல்ல, அது பேசறதை கேட்டு செய்யும் தொப்பி. எலும்பன் நக்கல் பண்ணினான். அப்போ பேசாம இருந்தா அப்போ பிரச்சனை இல்ல. முடிவு. எலும்பன் மெதுவா தொப்பியை கழட்டினான். மறதி இருந்தாலும் நல்ல மனசு முக்கியம் என்று சொன்னான். எல்லா விலங்குகளும் சிரிச்சு ஒன்றா வாழ்ந்தாங்க. கதை சொல்லும் நீதி: அதிக சக்தி விட நல்ல பழக்கம் முக்கியம்.